ஆகியோர்படி சவுத் இந்தியாவில் அதிக இருநூத்தி ஐம்பது கோடி வசூல் செய்த நடிகர்களில் பட்டியலில் தலைவர் முதலிடம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்போதுமே கிங் அப்படின்றத ஒரு ஒரு முறையும் நிரூபிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னாக்கா சவுத் இந்தியன்ஸ்ல இருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல வசூல் செய்த நடிகர்களுடைய லிஸ்ட் வெளியிட்டு இருக்கிறாங்க. இதை நினைச்சிருங்க பாருங்க. அதுல தலைவர் தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. இதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு போட்டு கோலிவுட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இரண்டாவது இடத்துல பாத்தீங்கன்னா பிரபாஸ். இவர் தலைவருடைய வெறித்தனமான ரசிகர் அப்படின்னு சொல்லலாம். இவரு டோலிவுட், அதாவது தெலுங்கு ஆக்டர், எல்லாருக்கும் தெரியும், பாகுபலி போன்ற படங்களை நடிச்சவர். மூன்றாவது இடத்துல பாத்தீங்கன்னா விஜய். இவர் வந்து கோலிவுட். இவர் பாத்தீங்கன்னா எல்லாமே வடை தான். அது தயாரிப்பாளர்களே சுட்ட வடை. எப்படியாப்பட்ட வடைனாக்கா, அதாவது கருப்பு பணத்தை ஒயிட்டா மாத்தின வடை, அவ்வளவுதான். இது வந்து உண்மையை வந்து நம்ம மாரிதாஸ் அவர்கள் புட்டு புட்டு வச்சுட்டாங்க, எப்படியெல்லாம் இவங்க தில்லாலங்கடி வேலை பண்றாங்க அப்படின்னு. அதனால தயாரிப்பாளரே சுட்ட வடை இருந்தாலும் அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் நாலாவது இடத்துல ராம் சரண், இவரு தெலுங்கு ஆக்டர். அதுக்கப்புறம் அஞ்சாவது இடத்துல என்டிஆர், ஜூனியர் என்டிஆர், இவரு தெலுங்கு ஆக்டர். ஆறாவது இடத்துல யாஷ், இவரு சாண்டல்வுட், கர்நாடகா தெரியும். ஏழாவது இடத்துல அல்லு அர்ஜுன், இவரு தெலுங்கு ஆக்டர். எட்டாவது இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ரிஷப் செட்டி, இவர் பாத்தீங்கன்னா சாண்டல்வுட், கர்நாடகா ஆக்டர். அடுத்தது தேஜா தாஜா, இவரு தெலுங்கு ஆக்டர். அதுக்கப்புறம் நம்ம பத்தாவது இடத்துல சிவகார்த்திகேயன், இப்போ அமரன் படத்துல இருநூத்தி ஐம்பது கோடி வசூல் பண்ணியிருக்காரு, கோலிவுட். இதாங்க மொத்தமாவே இருநூத்தி ஐம்பது கோடி வசூல் பண்ண நடிகர்களுடைய பட்டியல், அவ்வளவுதான். இதுல பர்பஸா பாத்தீங்கன்னா அஜித் பேரை காணோம். இது எப்படி என்ன நடந்து என்ன குளறுபடின்னு தெரியல. இவர் இருநூத்தி ஐம்பது கோடி வசூல் பண்ணலையா? எவ்வளவு படங்கள் பண்ணியிருக்கப்பா. இப்போ வந்து துணிவு படமே முன்னூத்தி இருபது கோடி இன்னும் சொன்னாங்களே, ஏன் இப்படி? அதான் உண்மைக்கு என்னைக்கும் காலம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. எது எப்படியோ அதை சொல்லனாலும் பரவாயில்ல, நம்ம பேரை சேர்த்து தான் ஆகணும். அஜித் அவர்களும் இருநூத்தி ஐம்பது கோடி பட்டியலில் இருக்காரு. அவங்க எதனால அவங்க சொல்லலை அப்படின்னு தெரியல, ஆனா நம்ம சொல்லிதான் ஆகணும். துணிவு படம் இப்போ எனக்கு தெரியும் முந்நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. அதை போனிக்கு அப்புறம் அபிஷியலா வெளியிட்டாங்க. அதுல ஏன் லிஸ்ட்ல பேர் வரலன்னு தெரியல. ஒன்பதாவது இடத்துல கமலஹாசன் பேர் இருக்குது, ஆனா அஜித் பேர் வரல, என்னன்னு தெரியல. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் எல்லாருக்கும் கிங்கு அப்படின்றத ஒரு ஒரு முறையும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ கமலஹாசனுக்கு பட்டம் வேணாமா, உலகநாயகன் பட்டம் வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டாரு.
தல அஜித் சொன்ன போல் அவரும் சொல்லிட்டார் அப்படின்றது உங்களுக்கு நினைச்சிருக்கேன் பாருங்க.
தெரியும்.
உடனே எல்லாம் கமலஹாசன் ரசிகர்களும் உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் பட்டமே நாங்க போட்ட பிச்சை தான் அப்படின்னு. இவங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல என்ட்ரு ஆகுறாரு. வித்தின் த்ரீ இயர்ல சூப்பர் ஸ்டார் பட்டம் பைரவில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல போடுறாங்க. அதுக்கப்புறம் நான் போட்ட சவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சூப்பர் ஸ்டார் பட்டம் போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏக் துஜே கேலியே அந்த படத்துக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் போட்டாங்களாம் நம்ம கமலஹாசனுக்கு. அப்போ சரி நீங்க போட்டதாவே இருக்கட்டும். அது எப்போ வந்த படம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எங்க இருக்கு, எண்பத்தி ஒண்ணு எங்க இருக்கு? அப்ப யாருக்கு யார் போட்ட பிச்சை? நீங்களா திருடி போட்டுக்கிட்டா அதுக்கு யாரு பொறுப்பு? இது எப்படி நீங்க வந்து அதாவது உங்களை கோமாளின்னு சொல்றதுல தப்பே கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு எப்போதுமே ஒரே பட்டம் தான். முதல்ல ஸ்டைல் மன்னன் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு செவன்டிஸ்ல ஸ்டைல் மன்னன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. எயிட்டிஸ்ல பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார், நைன்டிஸ்லயும் பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார், டூ தௌசண்ட்லயும் பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார், டூ தௌசண்ட் டென்ல பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார், டூ தௌசண்ட் டுவெண்ட்டில பாத்தீங்கன்னா super star, two thousand twenty four இப்போ வரைக்கும் சூப்பர் ஸ்டார்னா அது நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் தான். இதே கமலஹாசனை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல காதல் மன்னன் அப்படின்னு டைட்டில் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சகலகலா வல்லவன் அப்படின்னு போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நம்மவர் அப்படின்னு போட்டுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்துல உலக நாயகன் அப்படின்னு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல ஆண்டவர் அப்படின்னு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விண்வெளி நாயகன் அப்படின்னு போட்டாங்க.
இப்ப
அதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவருக்கு அந்த எந்த ஒரு டைட்டிலும் பொருந்தல, யாரையும் இவரை மதிக்கல அப்படின்றது உண்மை. அதனால அது இருந்தும் ஒண்ணுதான், இல்லாத போனாலும் ஒண்ணுதான் அப்படின்றத அதை வேண்டான்னு சொல்லிட்டாரு. அதுக்காக இந்த கமலஹாசன் ரசிகர்கள் உருட்டுற உருட்டு இருக்கு பாரு. பதவி பட்டத்துக்கெல்லாம் விரும்பாதவர் கமலஹாசன் அப்படின்னு. ஏன் பதவி பட்டத்துக்கெல்லாம் விரும்பாத இருந்து எதுக்கு அரசியலுக்கு வரணும்? ஆஹ் எதுக்கு ராதாரவி கிட்ட சண்டைக்கு போகணும்? தெரியுங்களா உங்களுக்கு அந்த சம்பவம்? அதாவது ஒரு மீட்டிங்ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்றாரா ராதாரவி அவர்கள். நடிகர் சங்க தலைவர் இன்னாரு, சேம்பர் தலைவர் இன்னாரு, செக்ரட்டரி இன்னாரு அப்படின்னு எல்லாருக்கும் அடைமொழி வச்சு சொல்றாராம். அதுக்கப்புறம் கமலஹாசனுக்கு எதுவுமே சொல்லையா, அவர் கமலஹாசன் மட்டும் சொல்லிட்டாராம். உடனே அப்போ மீட்டிங் முடிஞ்சு அந்த பக்கமா இறங்கி போறாராம் பின் வாசல். அங்க வந்து கமலஹாசன் வந்து கையை பிடிச்சாராம். என்ன அது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மட்டும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், எனக்கு வெறும் கமலஹாசனா, எனக்கு என் டைட்டில் இல்லையா அப்படின்னு. இப்போ சொல்லுங்க, அவருக்கு டைட்டில் மேல மோகம் இல்லைன்னா எதுக்கு அது போல கேட்கணும்? அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு இவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார் அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். அவருடைய பத்திரிகையில அவரே சூப்பர் ஸ்டார் போட்டு அவரே தம்பட்டை அடிச்ச கதையெல்லாம் தெரியும். அது வேணா உங்களுக்கு சமூக வலைதளம் போய் தேடி பார்த்தா உங்களுக்கே புரியும். அதெல்லாம் வந்து எதுக்கு திருப்பியும் உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துறேன்னா இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம விஜய் அண்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பாத்தீங்கன்னா ஆம்பள சகிலா அப்படின்னு அழைக்கப்பட்டார். அப்படி ஒரு எல்லா ஒரு நடிகர் படம் பிட்டு படம் போலே இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்துல பாத்தீங்கன்னா இளைய தளபதி அப்படின்னு அழைக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி பத்துல இளைய தளபதி, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து தளபதி அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. எது எப்படியோ எல்லாருக்கும் அந்த டைட்டில் பாத்தீங்கன்னா மாறிக்கிட்டே வந்திருக்கு. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தான் என்றும் எப்போதும் ஒரே டைட்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். எது எப்படியோ ஆனா தலைவர்னு அழைக்கிறாங்க. அது வந்து பொது வாழ்க்கையில அவர் எல்லாருக்கும் தலைவர். அதுல கூட பாத்தீங்கன்னா இப்போ உலக நாயகன்றத பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அதை பறிக்கிறதுக்கு எவ்வளவு பேர் குழி பறிச்சிருப்பானோ, இதுதான் உண்மை. ஆனா கமலஹாசன் இருந்தனால யாருமே சீண்டவே இல்லை. இப்போ தலைவர்னு எடுத்துங்களா, தலைவர் பொது வாழ்க்கையில தலைவர் சொல்றாங்க. அது ஏன் தலைவர்னு சொல்றாங்கன்னு இவங்களுக்கு புரியல. அவர் ஏன் தலைவர், அவர் என்ன கட்சி இருக்குதா அப்படின்னு கேக்குறீங்க. தலைவர்னா கட்சி இருக்கணும்னு கிடையாதுங்க. தலைவர்னா யாரு, ஒரு சபையில போய் நிக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவருடைய எல்லா மக்களுடைய பார்வையும் அவர் மேலதான் விழும். அவங்க தான் தலைவர். புரியுதுங்களா? இதான் இப்போ இங்க இருக்கிற அத்தனை நடிகர்களையும், இப்போ விஜயா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், எந்த ஒரு நடிகரையும் போயிட்டு நிக்க வைங்க, அங்க தலைவரை நிக்க வைங்க. இங்க பொதுமக்கள் எல்லாரும் யாரை பார்ப்பாங்க? சத்தியமா சொல்லுங்க, அது என் தலைவரை மட்டும்தான் பார்ப்பாங்க. அவர் தாங்க தலைவர். யார பொதுமக்கள் அனைவரும் பாக்குறாங்களோ, நேசிக்கிறாங்களோ, விரும்புறாங்களோ, அன்பு செலுத்துறாங்களோ அவங்க தான் உண்மையான தலைவர். நீங்க கட்சி தலைவர்லாம் விடுங்க, கட்சி தலைவர்லாம் யார் தெரியுங்களா? Comedy piece. நான் சொல்ல, நாகேஷ் சொன்னாரு. விசு அவர்கள் இன்னைக்கு நான் அந்த பேட்டியை பார்த்தேன், பழைய பேட்டி தான். அப்போ நாகேஷ் கிட்ட விசு அவர்கள் கேக்குறாரு, உங்களுக்கு பிடிச்ச காமெடி ஆக்டர் யாருன்னு கேக்குறாங்க. அதுக்கு காமெடி ஆக்டர்ஸ்ன்னு கேளுங்க, நிறைய பேர் இருக்காங்களா? ஆமா நிறைய பேர். யாருன்னு கேட்கல, அரசியல்வாதிங்க தான். அவ்வளவு பேரும் அரசியல்வாதிங்க காமெடி பீஸ் அப்படின்றத அப்பவே அழகா ஆணித்தரமா சொல்லியிருக்காரு நம்ம நாகேஷ் அவர்கள். அப்புறம் கேக்குறாரு, உங்களுக்கு பிடிச்ச காமெடி நடிகை யாரு அப்படின்னு கேக்குறாங்க. என் பேத்தி தான். ஆமா, அவன் பேசுறதை கேட்டு கேட்டு நான் சிரிச்சுட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச நண்பர் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. இது வரைக்கும் நான் சந்திக்காதவங்களதான் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
அப்பனா பாத்துங்க, உண்மையாலுமே ஒரு புத்திசாலியான மனிதர் நம்ம நாகேஷ் அவர்கள். எவ்வளவு ஒரு அற்புதமான பதில்களை சொல்லியிருக்காரு. இது ஏன் சொல்லுவாருன்னா, இப்ப வர எல்லா நடிகர்களும் அரசியல் வராங்கல்ல, நாகரிக கோமாளி வந்தோம் ஐயா அப்படின்னு அட்டனன்ஸ் கொடுக்கதான் வராங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்த இடம் தெரியாது, தடம் தெரியாது, அப்படி மறைஞ்சு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் உண்மையாலுமே நான் சொல்றேங்க, மாற்றம் ஒரு திராவிட கட்சிகளை எதிர்க்கக்கூடிய திறன் யாருகிட்ட இருக்குன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட தான் இருக்கு. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல, ஆயிரம் பர்சன்ட், பத்தாயிரம் பர்சன்டேஜ் நான் சொல்லுவேன். வேற எவனுக்கும் அந்த திராணி கிடையாதுங்க. ஆமாங்க, கமலஹாசன் கூட நீங்க என் படம் ரிலீஸ் பண்ணல ஜெயலலிதா மேடம், நானு இந்த நாட்டை விட்டு ஓடிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. அதே நம்ம அண்ணன் விஜய் இவர் என்ன சொன்னாரு, நான் அணில் போல உங்களுக்கு நான் உதவி இருக்கேன் அம்மா, என் படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடநாட்டுல போய் நம்ம குர்கா கிட்ட உத வாங்கிட்டு வந்தாரு. இதெல்லாம் வந்து வரலாறு. அதாவது அரசியல்வாதி காலில் உழுந்து நக்கினாரு. ஆனா நம்ம தலைவர் அப்படி கிடையாது. நைன்டி சிக்ஸ்ல நம்ம ஜெயலலிதா அம்மையார எதிர்க்கிறதுக்கு ஒரு திராணி கிடையாது யாருக்கும். எல்லாருமே பதற்றம். ஏன் நம்ம டாக்டர் கலைஞர் கூட அவ்வளவு பதறுவாரு, அவ்வளவு நடுங்குனாங்க. இது இந்தியாவே நடுங்குச்சு. அப்ப தலைவர் ஒரு ஆளு சொன்னாரு,
இன்னொரு முறை ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வந்தா இந்த ஆண்டவனாலையும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம ஜெயலலிதா அம்மையாரை தோற்கடித்தும் காட்டினாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஏன்னா அந்த காலகட்டத்துல அவங்க பீக்ல இருந்த காலம், அப்போ யாரும் அவங்கள எதிர்த்து பேச முடியாது. தலைவர் பேசியது மட்டும் இல்லாம ஜெயலலிதாவை தோற்கடித்தும் காட்டினாரு. அதெல்லாம் வரலாறு. இப்ப இருக்கிற இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. தெரிஞ்சாலும் தெரியாத போலதாங்க இருக்கும். ஏன்னா இருண்ட உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்குங்க. சரி, எது எப்படியோ இதுதாங்க தலைவர். அந்த தலைவர் ஜெயலலிதா அம்மாவை எதிர்த்து பேசி இன்னைக்கு அவரை பார்க்கக்குள்ள எப்படி இருக்கு பாருங்க. இந்த கியூட் முகம்தான் நைன்டி சிக்ஸ்ல நம்ம தலைவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லியும் அந்த முதலமைச்சர் பதவியை தூக்கி துச்சமா எரிஞ்சவர், எட்டி உதைத்தவர் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். பதவிக்கும் பட்டத்துக்கும் ஆசைப்படாத ஒரே மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்றத இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அவருடைய வரலாறு, அவர் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இப்போ முன்னுக்கு வந்திருக்காரு அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். நோவாம நொங்கு எடுக்கணும், வடை சுட்டு பொழைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு போதும் நடக்காது. அதை நாங்க நடக்கவும் விட மாட்டோம். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.